தேசியவாதிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பேசுபொருள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பேசுபொருள் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் திரு கிருஷ்ணமுத்துசுவாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
உலகம் முழுக்க வர பிப்ரவரி பதினாலு காதலர் தினமாக கொண்டாடுறாங்க. ஒரு தரப்புல எதிர்ப்பு, இன்னொரு தரப்புல ஆதரவும் இருக்கு.
பொதுவாக காதல் அப்படிங்கிறது வந்து ஒரு நுணுக்கமான உணர்வு. அது வந்து திட்டமிட்ட ஒரு ரீதியில் கொண்டு வரக்கூடாது. இப்போ சமீப காலங்களில் வரக்கூடிய திரைப்படங்கள் மற்றும் தொலைக்காட்சி தொடர்களை பார்த்து சாதாரணமாக இருக்கக்கூடிய இளம் வயதினர் வந்து அதில் காதலுக்கு ஊக்குவிக்கப்படுறாங்க, மோட்டிவேட் பண்ணப்படுறாங்க. ஏதோ காதலிக்கலை அப்படின்னு சொன்னால் அது ஒரு பெரிய குற்றம், நம்மளுக்கு தகுதி இல்லை வாழ்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையை இந்த திரைப்படங்களும் இந்த தொ தொலைக்காட்சிகளும் உருவாக்கி கொண்டிருக்கும். காதலுக்கு வந்து நம்ம பாரத நாட்டில் என்றைக்குமே எதிர்ப்பு இருந்ததில்லை. இந்து சனாதன தர்மமும் காதலை எதிர்க்கிறதில்லை. திருமணம் அப்படிங்கும் பொழுது ஆறு வகையான திருமணங்கள் சொல்கிறாங்க. வதுவை திருமணம், பாணி கிரகணம், கன்னியாதானம், இப்படியெல்லாம் ஆறு வகையான திருமணங்கள் உண்டு. அதில் ஒன்று காந்தரூபம், காந்தர்வ ரூபம். அது சமயம் சாஸ்திரம் அங்கீகரிக்கக்கூடிய திருமணம். கடிமணம், திடீர்னு இப்போ பெண்ணுக்கோ ஆணுக்கோ பிடிக்கல அப்படின்னு சொன்னாலும் கூட கட்டாய திருமணம் பண்ணுறாங்கல்ல, கடிமணம் அது. அப்படி பண்ணக்கூடிய திருமணமாக இருந்தாலும் கூட சாஸ்திரம் அங்கீகரிக்குது. திருமணம் ரெண்டு பேரும் பின்னாடி ஏற்றுக்கிட்டாங்கன்னா சாஸ்திரம் அங்கீகரிக்குது, திருமணமாக ஏற்றுக்கொள்ளுது. ஆக காந்தரூப திருமணம்ங்கிறது சாஸ்திரம் அங்கீகரிக்கக்கூடிய திருமணம். ஆக பாரத நாட்டில் வந்து காதல் திருமணத்துக்கு எதிர்ப்பு கிடையாது. காரணம் என்னென்னா, நம்மளுடைய புராணங்கள் இதிகாசங்கள் எல்லாம் பார்த்தோன்னு சொன்னால் நம்ம வணங்கக்கூடிய தெய்வங்களே கூட காதல் திருமணங்கள், அதுலேயும் குறிப்பாக கலப்பு திருமணங்கள் செய்திருக்காங்க. உதாரணமாக சிவபெருமான் தாட்சாயினியை கல்யாணம் பண்ணுறாங்க. தாட்சாயினி பெரிய பிரஜாபதி ராஜாவினுடைய பொண்ணு. இவர் வந்து சுடுகாட்டில் இருக்கக்கூடியவர். இரண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கொள்ளணும் விரும்பும் பொழுது அந்த அரசன் ஏற்று த தக்ஷன் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறான். இந்த மாதிரி சுடுகாட்டில் இருக்கக்கூடியவனுக்கு நான் திரு பொண்ணு கொடுக்க முடியாது, திருமணம் பண்ண முடியாதுங்கும் பொழுது அப்போது திருமணம் சிவபெருமான் கொண்டு போய் கல்யாணம் பண்ணால் அது புராணங்கள்லாம் தெரியும். ஆக தாட்சாயினியும் சிவபெருமானும் திருமணம் பண்ணி கொண்டது கலப்பு திருமணம், காதல் திருமணம். அதே போல் மகாபாரதத்தில் பாகவதத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து ருக்மணி தேவியை திருமணம் பண்ணுறார். ருக்மணி தேவி கல்யாணம் பண்ணும் பொழுது கூட க ருக்மணி தேவியே வந்து என்னை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி ருக்மி அரசனுக்கு எதிராகத்தான் ருக்மணியை கிருஷ்ணர் கல்யாணம் பண்ணிக்கிறார். கல்யாணம் பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லை, மிக உயர்ந்த இடத்துல ருக்மணியை பாரப்பிக்கிறார். தமிழகத்தில் நமக்கு ரொம்ப கொண்டாடக்கூடிய ஸ்ரீ முருகன் வள்ளி திருமணம். வள்ளி வனவாசி பெண், குறமகள். அந்த வள்ளியை வந்து காதல் திருமணமாக தான் முருகன் கல்யாணம் பண்ணிக்கிறார்.
அதை கொண்டாடுறோம். இன்றைக்கும் வந்து ருக்மணி கல்யாணம் நடக்குது, வள்ளி திருமணம் நடக்குது, அதெல்லாம் ஒரு திருவிழாவாக, பண்டிகையாக, விசேஷமாக, பூஜையாக கொண்டாடுறோம். ஆக காதலுக்கு வந்து சாஸ்திரமோ சமயமோ நம்ம நாட்டில் எதிர்ப்பு கிடையாது. காதல் அங்கீகரிக்க, ஏன்னா அது நுணுக்கமான உணர்வு. ஆனால் இன்னைக்கு அது மோட்டிவேட் பண்ணப்படுறதுனால அதனால் இளந்தலைமுறையில் வழிதடி மாறி போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதனால் வந்து சிலருக்கு வந்து உடன்பாடு இல்லை திருமணம், காதல் திருமணம். அதையும் சில இயக்கங்கள் அதை வந்து ரொம்ப முன்னெடுத்து சென்று, குறிப்பாக முற்போக்கு பேசுகிறேன், பகுத்தறிவு பேசுகிறேன்னு சொல்லிக்கிட்டு சிலரெல்லாம் அதை வந்து காதல் திருமணத்தை ப்ரமோட் பண்ணுறது, ரொம்ப முன்னெடுத்து செல்றது. அந்த காதலர் தினத்தை வச்சுக்கிட்டு சில ம பன்னாட்டு நிறுவனங்கள், தொலைக்காட்சிகள், ஊடகங்கள் அதை வைத்து ஒரு வியாபார பொருளாக, வியாபார தினமாக கொண்டாடி நிறைய அதை வச்சு இப்போ வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால காதலுக்கு வந்து பாரத நாட்டில் எதிர்ப்பு கிடையாது. ஆனால் காதலர் தினம் கொண்டாடுவது என்பது நம்மளுடைய பாரத கலாச்சாரத்துக்கு எதிரானது ஒரு விஷயம்.
இப்போ சமூகத்தில் நிலவக்கூடிய ஏற்றத்தாழ்வு, அப்புறம் ஜாதி கொடுமைகள், இதுக்கெல்லாம் வந்து காதல் திருமணம் தான் ஒரு தீர்வு அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்ன முற்போக்குவாதிகள்லாம் பேசுகிறாங்க.
அது எப்படி காதல் திருமணம் தீர்வாக முடியும்?
இல்லை, இப்போ ஒரு ஆதிக்க சாதின்னு சொல்றக்கூடிய ஒருத்தவங்க வந்து தாழ்ந்த ஜாதின்னு சொல்லக்கூடிய ஒருத்தவங்களுக்கு வந்து பொண்ணு கொடுத்து எடுக்க மாட்டாங்க.
அதாவது ஒரே ஜாதியில் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய பழக்கம் ஏன் வந்தது, மரபு ஏன் வந்தது? நான் முன்னாடியே சொன்ன இறைவர்களே கூட அப்படி ஒரே கம்மி ஜாதி கிடையாது. ஸ்ரீகிருஷ்ணர் யாதவ குலம், ருக்மி சத்திரிய குலம், சத்திரிய குலம் யாதவ குலம் திருமணம் பண்ணுது. ஆக குலம் மாறி திருமணம் பண்ணுறது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ஜாதி அமைப்புங்கிறது என்ன அப்படின்னா தொழில் சார்ந்தது. இன்றைக்கு எப்படியோ மாறி இருக்கு அதனுடைய அமைப்பு. இன்றைய நவீன தொழில் மாற்றங்களால் அந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை மாறி இருக்கு. ஆனால் ஜாதி அப்படிங்கிறது வந்து எப்படின்னா ச தொழில் சார்ந்து இருந்தது. அந்த தொழில் தான் அந்த ஜாதி, அதனுடைய அடையாளம். அப்போது அந்த தொழிலும் கூட எப்படின்னா தனி மனிதன் சார்ந்த தொழில். இன்றைக்கி வந்து அரசு வேலைகள், பல இதில் நிறுவனங்களுக்கு வேலைக்கு போகிறது தனிநபர் வேலை செய்கிறாங்க. ஆனால் அன்றைய தினம் இருந்த தொழில் எல்லாமே அந்த தொழிலுக்கு வந்து ஒரு குடும்பமே அந்த தொழிலில் ஈடுபடணும். ஏன்னா குடும்பத்தினுடைய சார்ந்த தொழிலாக இருந்தது. உதாரணம் நெசவு தொழில். நீங்கள் நெசவு தொழில் எடுத்துட்டீங்கன்னா நெசவாக நெய்யக்கூடிய ஆண் மட்டும் செய்யறது இல்லை, அதில் இருக்கக்கூடிய பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அதற்கு உறுதுணையாக பல்வேறு விதமான வேலைகள் செய்கிறாங்க. விவசாயம், விவசாயம்னா விவசாயி ஒருத்தராக போகிறாரு, அவருடைய மனைவி மக்கள் எல்லாம் போய் வயலில் இருந்து இறங்கி மண்ணில் இறங்கி வேலை செய்கிறாங்க. இதெல்லாம் சாதாரணமாக பார்க்கக்கூடியது. கால்நடை வளர்ப்பு, கால்நடை வளர்ப்புன்னா அவர் கால்நடை வளர்க்கிறவர் மட்டும் பொறுப்பு கிடையாது, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களுக்குமே பொறுப்பு இருக்குது. அப்படியே ஒவ்வொரு தொழிலுமே தொழில் சார்ந்தது. வைதிக தொழில் பார்க்குறாங்கன்னா அதற்கு தகுந்த மாதிரி குடும்பத்தினுடைய அமைப்பு இருக்கும். ஆக ஜாதி என்பது தொழில் சார்ந்து இருக்கு. அப்போ திருமணம் செய்யும்போது அந்த தொழில் சார்ந்த குடும்பத்திலிருந்து வரக்கூடிய பெண்கள் தான் அந்த தொழிலுக்கு பக்க துணையாக இருக்க முடியும். அப்படி இருந்ததுனா தான் ஒரு எப்படி சொல்றது, அந்த பழக்க வழக்கங்கள், அந்த அந்த இதில் என்ன இருக்கக்கூடிய தொழிலில் என்னென்ன லாப நட்டங்கள் வரும், என்ன விஷயங்களில் கவனம் கொடுக்கணும், அது தெரியும். அந்த தொழிலுக்கு அப்பாற்பட்டு வேறு தொழில் செய்யக்கூடிய குடும்பத்திலிருந்து ஒரு பொண்ணு இந்த தொழிலுக்கு வந்ததுன்னா அதை கற்றுக்கொள்வதோ அதை ஏற்றுக்கொள்வதோ முடியாது. உதாரணத்துக்கு ஒரு கால்நடை வளர்க்கக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு ஒரு வைதீக தொழிலில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு பெண்ணு திருமணம் பண்ணி போனால் அங்கே போய் வீட்டில் போய் சாணம் அளிக்கணும், மாட்டு சாணம் அள்ளணும். இந்த பொண்ணு செய்யுமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த தொழிலில் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தை சேர்ந்த இளைஞர்களே மாட்டு சாணம் அள்ளுறது கேவலம் நினைக்கும் போது நாசுக்கா வாழ்ந்த பெண்ணு வந்து இந்த வீட்டில் அந்த வேலை செய்யுமா? பால் கறக்கணும், மாடு மாடு கழுவணும், இதெல்லாம் பண்ணணும் இல்லையா? இப்படி ஒவ்வொரு தொழிலுக்குமான விஷயம் அப்படித்தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஜாதியை ஒழிக்கிறதுக்கு வந்து காதல் திருமணங்கள் மட்டுமே பய க கருவியாக ஆகாது. ஏன்னு சொன்னால் சுவாமி விவேகானந்தர்கிட்ட ஒருத்தர் கேட்குறார், ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட சொல்கிறார், எல்லாரும் ஜாதியை ஒழிக்கணும் ஜாதியை ஒழிக்கணும் இன்றைய முற்போக்காளர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள், இவர்களால் ஜாதியை ஒழிக்க முடியாது, தோல்விதான் காணுவார்கள். ஏன் அப்படின்னு சொன்னால் ஜாதி என்பது வந்து இன்னைக்கு ஒரு ஒரு மனிதனுடைய பாதுகாப்பு வளையமாக இருக்குது. ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு தேவை அப்படின்னா உடனே அந்த ஜாதிக்குள்ளே போய் தந்துடுவா. தப்பு செய்தவர்கள் கூட இன்னைக்கு பார்க்குறான், ஒரு தவறு செய்கிறாங்க, ஊழல் பண்ணுறாங்க, உடனே ஜாதிக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிட்டு தன்னை காப்பாற்றிக்க பார்க்குறாங்க. ஆக அது ஒரு பாதுகாப்பு வளையமாகத்தான் இருக்குது. அப்போது ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த கலப்பு திருமணங்கள் ஆகாது. அந்த பாதுகாப்புக்கான தேவைகள் இல்லாமல் பண்ணணும். இப்படி ஒரு பாதுகாப்பு நமக்கு தேவை அப்படிங்கிற ஒரு நிலை இல்லாமல் மாறினால்தான் இந்த ஜாதி ஒழியும். அது வரைக்கும் ஜாதிங்கிறது ஒரு இது. சுவாமி பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிற ஜாதியை பற்றி, ஜாதி என்பது ஒரு கற்சுவர் அல்ல அடிச்சு ஒடிச்சு நொறுக்கிறதுக்கு. ஜாதி என்பது பெரிய முட்புதரலை வெட்டி அப்புறப்படுத்தவருக்கு. ஜாதி என்பது மக்களுடைய மனங்களில் உருவாகி கொண்டிருக்க உருவாகி இருக்கக்கூடிய ஒரு மாயை கற்பனை, ஒரு மாயை எண்ணம். அதை நீக்கணும்னு சொன்னா அந்த மாயை தான் இருக்குது ஜாதிங்கிற எண்ணத்துல. எல்லாரும் சமமாக இருந்தாலும் கூட அது ஒரு மாயை தான் அப்படிங்கிறது ஞானம் வரணும். எல்லா மக்களும் இறைவனுடைய குழந்தைகள் தாங்கிற ஞானம் வரும் பொழுது அது ஒளியுமே ஒழிய திருமணம் பண்றதுனால ஒரு இன்னொரு விஷயம் பாருங்க, ஒரே ஜாதியில காதலிக்கிறாங்க, ஏற்றுக்கொள்கிறார்களா பெற்றோர்கள்?
ம். வசதி குறைவா இருந்துச்சுன்னா ஏத்துக்க மாட்டாங்க.
ஒரே ஜாதி வசதின்னு இல்லை, அந்த ஒரு அவங்க எதிர்பார்க்கிறது பல்வேறு விதமான காரணங்கள் இருக்கு.
ம்.
ஒரே ஜாதி இருக்கு, நெருங்கின உறவு, ரொம்ப நெருங்கின திருமணம் செய்து கொள்ளக்கூடிய முறை உரிமை இருக்கு. நம்ம தமிழ் சமூகத்தில் பல இடங்கள்ல எல்லாம் அத்தை மகன் மாமா மகள் திருமணம் செய்வது உரிமை. அத்தை மகன் அத்தையோ மாமனோ தாய் மாமனோ தாய் மாமா மகனோ வேணான்னா தான் அடுத்தவர்களுக்கு பொண்ணு கொடுக்கணும். அப்படி இருக்கக்கூடிய சமூக சூழ்நிலை கூட அதை அவங்க ரெண்டு பேரும் விரும்புகிறாங்கிறதுக்காக உடனே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னு சொன்னால் திருமணம் செய்யக்கூடிய ஆணுடைய பெற்றோரோ பெண்ணினுடைய பெற்றோரோ பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகள் கற்பனைகள் இருக்காங்க. அதெல்லாம் யோசனை பண்ணணும். அந்த தகுதிகள் எதிர்பார்க்கிறாங்க.
உதாரணமாக திருமணம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் திருமணத்தை பற்றி யோசிக்கும் போது பெண்ணுடைய மனதில் என்ன இருக்கும்? அதாவது நம்மளுக்கு கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய மாப்பிள்ளை இல்லை மா ஆண்கள் வந்து பெண், நம்ம திருமணம் செய்யக்கூடிய மனைவி பார்க்க அழகாக இருக்கணும். என் கூட தெருவில் போகும்போது பார்த்தா எல்லாரும் பொறாமப்படுற மாதிரி என்னுடைய அழகுக்கு நான் கௌரவமாக நினைக்கிற மாதிரி ஒரு அழகு வேணும்.
அழகா இருக்கும்.
அப்படி தான் ஒரு பெண்ணோ மணமகனோ மணமகளோ எதிர்பார்ப்பாங்க. இந்த மணமகன் மணமகனுடைய தாயார் என்ன எதிர்பார்ப்பாங்க? அதாவது வந்து அழகு பிரச்சனை இல்லை அவங்களுக்கு, பெரிய அழகு கொஞ்சம் கூட குறைச்சிருந்தா பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அழகு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
ம்.
மாறா வசதி இருக்கணும்.
வசதி அதான்.
என் பொண்ணு வாழக்கூடிய இடத்துல எல்லா வசதிகளும் இருக்கு, பொண்ணு போய் கஷ்டப்படக்கூடாது, வசதியான இடமா இருக்கணும். மாப்பிள்ளை ம பொண்ணு கட்டுற இடமும் வசதியான இடமா இருக்கணும். இது பெண்ணோட எதிர்பார்ப்புல, மக தாயினுடைய எதிர்பார்ப்புல இருக்கக்கூடிய தாயினுடைய ஸ்தானத்தினுடைய எதிர்பார்ப்பு. அந்த ம மணமக்களுடைய பெட் தந்தையார் என்ன எதிர்பார்ப்பார்னா, அழகு கூட குறைச்சிருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்ப்பா, அதே போல் வசதி பரவாயில்ல, ஆனால் அவனுக்கு புத்திசாலித்தனம் இருக்கா, அந்த பெண்ணு புத்திசாலித்தனம், நம்ம வீட்டில் வந்து திருமணமாகி வந்தால் நம்ம வீட்டு கௌரவத்தை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு எதிர்த்து செய்யக்கூடிய புத்திசாலித்தனம், சமயோசித புத்தி, பொறுமை, நிதானம், இதையெல்லாம் சேர்த்து சிறுதம்னு அப்படிங்கிற வார்த்தைகள் ஞானம் அப்படிம்பாங்க. அந்த ஞானம் உள்ள மாப்பிள்ளையா, ஞானம் உள்ள பெண்ணா, அதைத்தான் தந்தையாருடைய கவலையாக இருக்கும். அப்படி இருக்கிற பெண்ணுன்னா சரி அப்படின்றாங்க. இதில் இன்னொருத்தர் இருக்காங்க, நாலாவது தரப்பு. அவங்க யாருன்னா அந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு அப்பா, அத்தை, மாமா, தாய் மாமா, சித்தப்பா, பெரியப்பா, இவங்கெல்லாம் முதல் சொந்தம், நெருக்கமான சொந்தம். இவங்க என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, அழகை பற்றி கவலை இல்லை, வசதியை பற்றி கவலை இல்லை, அறிவு, படித்தது, ஞானம், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இன்னாரோட நம்ம குடும்பம் சம்பந்தம் பண்ணுது, அந்த சமூக அந்தஸ்து, சம அந்த குடும்பத்தினுடைய சமூக அந்தஸ்து எப்படி, நம்ம இன்னாருடைய சம்பந்தின்னு சொல்லிக்க முடியுமா?
ம். சமூக
இன்னார் வீட்டுக்கு பொண்ணு கொடுத்துருக்கோம், இன்னார் வீட்டில் பொண்ணு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய அளவுக்கு அது இதாக இருக்கா சம்பந்தம் வந்து குடும்பத்தினுடைய அந்தஸ்து, சமூக அந்தஸ்து, பொருளாதார அந்தஸ்துல, சமூக அந்தஸ்துல, ஊரில் ஒரு மரியா மரியாதைக்கான குடும்பம், ஒரு நாட்டாம குடும்பம், இல்லை இந்த மாதிரி பிராஸ் குடும்பம், இல்லை இந்த மாதிரி ஏதோ ஒரு அது குடும்பம், அந்த குடும்பத்துக்குன்னு ஒரு பேர் இருக்குல்ல, அந்த கௌரவமான குடும்பமான எதிர்பார்ப்பாங்க. இதை தாண்டி நம்ம மாதிரி நான் ஐந்தாவது ஒரு தரம் இருக்கும். எப்படின்னா திருமணத்துக்கு போகக்கூடிய உறவுகள், நண்பர்கள், சுற்றமும் நட்பும் போடுறாங்கல்ல, அந்த சுற்றமும் நட்பும் என்ன எதிர்பார்க்கும்? மாப்பிள்ளை பொண்ணோட அழகை பற்றி கவலை இல்லை, அவங்களுடைய வசதியை பற்றி கவலை இல்லை, அவங்களுடைய அறிவை பற்றி கவலை இல்லை, அவங்களுடைய அந்தஸ்தை பற்றி கவலை இல்லை. நம்மளை வ வரவே திருமணத்துக்கு வாங்கன்னு கூப்பிடும்போது முகமலர்ச்சியோட வாயார கூப்பிட்டாங்களா? போகும்போது வாங்க வாங்கன்னு வா வாசல்லையே வந்து வரவேற்றாங்களா? உள்ளே போய் உட்காருங்க உட்கார வச்சொன்னாங்களா? சாப்பிட சொன்னாங்களா? வாய்க்கு ருசியாக சாப்பாடு போட்டாங்களா? அந்த மரியாதையாக நம்மளை திருமணத்துக்கு போகும்போது மதிக்கிறாங்களா? அப்படி இருந்ததுன்னா அது தன் நல்ல திருமணம். பொண்ணை பொறுத்த வரைக்கும்னா அழகான மாப்பிள்ளை, அழகான உருவம், அது ஒன்று இருக்கும் பொன் ம மணமக்களுக்கு. மணமக்களுடைய தாயாருக்கு வசதி, மணமக்களுடைய தந்தையாருக்கு அறிவு ஞானம், மணமக்களுடைய உறவினர்களுக்கு சமூக அந்தஸ்து. நம்ம திருமணத்துக்கு போகிறவங்களுக்கு நல்ல சாப்பாடு, நல்ல வரவேற்பு, இனிமையான முகம், அதுதான் எதிர்பார்ப்பாங்க. அதைத்தான் சொன்னாங்க.
கன்யா வரையதே ரூபம் மாதாவிதம் பிதா ஸ்ருதம் பாந்தவாக குலம் இச்சந்தி மிஷ்டான்னம் இதரே ஜனாகா. இது வந்து ஸ்லோகமாகவே பெரியவங்க சொல்லி வச்சுட்டாங்க. என்ன அப்படின்னு இவங்க இவங்களுக்கு எதிர்வார் திருமணம் ஒன்று தான். ஆக திருமணத்தை நோக்கி பண்ண. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் திருமணம் செய்யக்கூடிய பெற்றோர்கள் இந்த ஐந்து விதத்தை பற்றி கவலைப்படுறாங்க. வெறுமனே கா ஆண் பெண் நினைக்க நம்ம பிடிச்ச மாதிரி இருக்கணும், அவ்வளோதான். அவங்க மற்றதெல்லாம் அப்புறம் விட்டுரு. இப்போ பல குடும்பங்கள், பல திருமணங்கள், காதல் திருமணங்கள் தோல்வியாக போகிறதுக்கு என்ன காரணம்னா, பார்த்தோன்னா மகத்தை மனசுக்கு பிடிச்சிருக்கு, உருவம் பிடிச்சிருக்கு, அதனால் அதில் விழுந்துடுறாங்க. விழுந்த உடனே கொஞ்ச நாள் ஆன உடனே தெரியுது, திருமணமாகி சில நாட்களில் அந்த பிடிப்பு வில தளரும் பொழுது அந்த திருமணம் தோல்வியில் முடியுது. ஆனால் திருமணம் இந்த குடும்பங்களில் பார்த்து செய்யும் பொழுது இது எல்லாமே கவலைப்படுறாங்க. பையன் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கானா, ப பையன் எப்படிப்பட்டவன், படித்தவனா, அறிவுள்ளவனா, வசதி இருக்கா, வச்சு சோறு போட முடியுமா அவனுக்கு, அந்த பொண்ணை வச்சு நம்ம கண்கலங்காமல் காப்பாற்றுவானா, குடும்ப குடும்பத்தினுடைய பா பாங்கு எப்படிப்பட்ட பாங்கு, ரொம்ப அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே மோசமானவங்களா இருந்தால் அந்த பெண்ணு அந்த வீட்டுக்கு பெண்ணை கொடுத்து என்ன பண்ணுறது, இல்லை அந்த வீட்டிலேருந்து பெண் எடுத்து என்ன பண்ணுறது, இவ்வளோ இவங்க யோசனை கவலைப்பட்டு தான் இன்றைக்கி கல்யாணம் பண்ணுறாங்க. அதை விட்டுடுத்து இவங்க வந்து காதல் திருமணத்தை ப்ரமோட் பண்ணுறாங்க. எனக்கு தெரிந்த பல இளைஞர்கள், ஒரு நல்ல வசதியான வீட்டு பெண்ணு, ஒரு சாதாரண குடிசையில் வாழக்கூடிய ஒரு பையன் காதலிச்சு கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்து திருமணம் பண்ணிட்டான். ஆறு மாதம் கூட இல்லை, அவங்களுக்குள்ள அவ்வளவு பிரச்சனை. இன்னைக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கு. அந்த அந்த இளைஞன் என்னை பார்க்கும் போதெல்லாம் புலம்புறான், ஐயா நான் அன்னைக்கு நீங்கள் எல்லாம் சொன்னீங்க, நான் கேட்கல, இன்னைக்கு திருமணம் பண்ணிட்டேன். ஏன்னு சொன்னால் அந்த பொண்ணு அங்கே வசதியாக வாழ்ந்தது. இங்கே வந்துக்கிட்டு ஜாதியை விட்டுட்டோம், கலப்பு திருமணம் பண்ணிட்டோம், புரட்சி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி திருமணம் பண்ணிட்டு வந்துட்டு குடிசை வீட்டில் இருக்கணும், அடுப்பரிக்கணும், விறகு வச்சு அடுப்பரிக்கணும்னா அந்த பெண்ணு ரொம்ப கஷ்டப்படுது. இதெல்லாம் எதிர்பார்க்காத ஒரு விஷயங்கள் இருக்குது. அதனால் கலப்பு திருமணம்ங்கிறது, காதல் திருமணங்கள் ஜாதியை ஒழிக்காது, ஜாதிய மோதல்களை, ஜாதிய பதற்றத்தை தான் அதிகமாக்கும். இருக்கு நிறையா இன்னைக்கு பெற்றோர்கள் இன்னைக்கு வர வர நம்மளுடைய பெற்றோர்கள் வந்து அந்த கா காதலிப்பு திருமணம் அவங்க என்ன பார்க்குறாங்க, போய் பார்க்குறாங்க, குடும்பம் நல்ல குடும்பமா, பையன் நல்ல கல்யா பையனா, சரி பரவாயில்ல காதலிச்சாலும் பரவாயில்ல. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல காதல் திருமணத்தை அங்கீகரிக்கிறாங்க. எப்போ அங்கீகரிக்கிறாங்கன்னா, பையன் நல்ல பையனா, அந்த குடும்பத்தினுடைய பின்னணி நல்லா இருக்கா, ஓரளவுக்கு நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற குடும்பம் பரவாயில்ல. அந்த த அந்த ஏ நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற பின்னணி இல்லைன்னா அது ஜாதி காரணம் இல்லை, அந்த பின்னணி தான் காரணம். அதனால் ஜாதியெல்லாம் காதல் திருமணங்களால் ஒழிக்க முடியாது. உதாரணம் ஒரு புராண இது இருக்குது. இதே பற்றி ஒருத்தர் பேசும்போது, இன்னைக்கு காதல் ஒரு பெரிய நிகழ்ச்சி நடக்குது, ஒரு கலந்துரையாடல் நடக்குது. அப்போ ஒருத்தர் பெரியவர்கிட்ட ஒருத்தர் கேள்வி, என்னை காதல் திருமணங்கள் அதிகமாயிட்டு இருக்க, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது, இதெல்லாம் நடக்கும், இது நடக்கிறது சரியா தப்பாங்கிறது எனக்கு தெரியல, நான் பிரம்மச்சாரி, அவர் பிரம்மச்சாரி முழு நேரமாக இருக்கிறவர். ஆனால் ஒரு அனுபவம் சொல்கிறேன். ஒரு பெரிய ரிஷிகுமாரன், அந்த ரிஷிகுமாரன் குருகுலம் வாசம் முடிந்து படிப்பெல்லாம் முடிந்து திரும்புகிறான், வேலைக்கு வீட்டுக்கு திரும்புகிறான். திரும்பும்போது அவருடைய குரு அந்த ரிஷிகுமாரனுக்கு, தன்னுடைய சீடனுக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுறார். ஒரு குறிப்பிட்ட முகூர்த்த நேரத்தை சொல்லி, இந்த நேரத்தில் நீ ஒரு பெண்ணை சந்திப்ப, அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டால் நீயும் அந்த பெண்ணுடைய பேரும் அந்த பெண்ணுடைய பேரும் இந்த பிரபஞ்சம் உள்ள வரைக்கும் நிலைக்கும்.
அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறார். அந்த இளைஞன் அப்படியே வீட்டுக்கு போகிறான். அங்கங்கே ஊர் முழுக்க சுற்றிட்டு இருக்கிறா. பரம பெரிய ரிஷி, வேத சாஸ்திரம் படித்தவர் அப்படியே சுற்றிட்டு இருக்கார். அந்த குரு சொன்ன முகூர்த்த நேரத்துக்கு வரும்போது ஒரு காட்டுக்குள்ளே நடந்து போயிட்டு இருக்கார். அப்போ அந்த முகூர்த்த நேரம் ஞாபகத்துக்கு வருது. ரிஷி சொன்ன முகூர்த்த நேரம் இதுதானே, இந்த காட்டுக்குள்ளே நம்ம எந்த பெண்ணை பார்க்க போகிறோம் அப்படின்னு போகும்போது ஒரு காட்டு பன்றி அடித்து இழுத்துக்கிட்டு விலங்கு தோள்களை தோளில் போட்டுக்கிட்டு ஒரு பொண்ணு போயிட்டு இருக்கா. அப்படி ஒரு பொண்ணு போகுது. அந்த பொண்ணை பார்த்தோன்னா அந்த பொண்ணுனுடைய கண்களும் இவர் இந்த இந்த ரிஷிகுமாரனுடைய கண்களும் சந்திச்ச உடனே ஒரு ஈர்ப்பு ரெண்டு பேருக்கு வருது. உடனே இந்த ரிஷிகுமாரன் அந்த பெண்ணுக்கு பின்னாடியே போகிறான். அந்த காடு தாண்டி ஒரு சின்ன கிராமத்துக்கு முன்னாடி ஒரு குடிசை, அந்த குடிசைக்குள்ளே அந்த பொண்ணு போகுது. உடனே அந்த ரிஷிகுமாரன் உள்ளே போய் பார்க்குறான். சத்தம் போடுறான், யார் உள்ளே இருக்கீங்க வெளியே வாங்கங்கிறான். அந்த பொண்ணோட அப்பா வர்றாரு. நான் வந்து உங்கள் பொண்ணை பார்த்தேன், என்னுடைய ரிஷி எனக்கு இந்த மாதிரி, என்னோட குரு எனக்கு இந்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார். இப்போ இந்த குமு கும முகூர்த்தத்தில் உங்கள் பொண்ணை தான் நான் சந்தித்தேன், உங்கள் பொண்ணை திருமணம் செய்து. நீங்கள் யாருன்னா, நான் இந்த மாதிரி குடும்பம், இந்த இந்த இன்னாருடைய மகன் இன்னார் அப்படின்போது, நீ ரிஷி, நான் செருப்பு தைக்க தொழில் செய்கிறவன், நான் செருப்பு தைக்கக்கூடிய தொழில் செய்கிற ஒரு பொண்ணு உனக்கு திருமணம் செய்து கொடுத்தால் உன்னுடைய வாழ்க்கையும் என் பொண்ணு வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்காது, அமைதியாக இருக்காது, ஆனந்தமாக இருக்காது, முடியாது அப்படின்னு. ரெண்டு பேரும் இல்லை நான் அப்படி இப்படின்னு ரெண்டு பேருக்கு விவாதம் நடக்குது. நீ திருமணம் செய்து கொள்ளலாம், உன்னோட பெற்றோர்கள் இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள ஏற்றுக்கொள்வார்களா, முதல்ல போய் அனுமதி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த ரிஷிகுமாரன் அவங்க பெற்றோர்கிட்ட போறார். பெற்றோர்கிட்ட போய் நான் இந்த பொண்ணை பார்த்தா எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னா, இல்லை நீ வந்து செருப்பு தைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண் வந்தா நீ ரிஷிகுமாரன், அந்த பொண்ணுக்கு வந்து ரிஷி பத்தினியாக இருக்கக்கூடிய தகுதி இருக்காது. ஒரு ரிஷி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை திருமணம் செய்து கொண்டால்தான் ஒரு ரிஷி பத்தினிக்கான பழக்க வழக்கங்கள் இருக்கும். அதனால நீ வந்து அந்த செருப்பு தைக்கக்கூடிய தொழிலில் இருந்துக்கிற பொண்ணை கல்யாணம். அப்போ அந்த பெண்ணுக்கு வந்து அந்த தகுதி வந்ததுன்னா, ரிஷி பத்தினியாக இருக்கக்கூடிய தகுதி வந்தால் திருமணம் பண்ணிக்கலாம், அப்படி தகுதி வந்தால் திருமணம் பண்ணிக்கலாம். உடனே இவர் போய் அந்த பொண்ணுக்கு அதெல்லாம் ப ஒரு ரிஷி பத்தினியாக இருந்தால் எப்படியெல்லாம் இருக்கணும், அந்த சாஸ்திராங்க போ அந்த சாஸ்திர பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் அவர் ட்ரைனிங் கொடுத்து கற்றுக் கொடுத்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார். அந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டது இன்னைக்கும் பார்த்தா ஒவ்வொரு திருமணங்களையும் திருமணம் முடிந்த உடனே முதல்ல சொல்லது ஒரு நட்சத்திரத்தை காட்டுவாங்க, அருந்ததி பார்க்கையான்னு சொல்லி.
இருந்தது.
அந்த மா இளைஞர் ரிஷிகுமாரன் யாருன்னா வசிஷ்ட முனிவர். ராமருக்கு குருவாக இருந்த வசிஷ்டர் தான் அந்த ரிஷிகுமாரன். அவருடைய மனைவி அருந்ததி. அந்த பிரம்ம விஸ்வாமித்திரரோட இதே என்ன கேள்வி என்னன்னா, வசிஷ்டர் வாயால பிரம்ம ரிஷிங்கிற பட்டம் வாங்கணும். பிராமணன் என்கிறதுக்கு அங்கீகாரம் கொடுக்கறது யாரு? வசிஷ்டர். அப்படி அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய தகுதி படைத்த வசிஷ்டர் திருமணம் செய்து கொண்டிருப்பதே செருப்பு தைக்கக்கூடிய தொழில் செய்திருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை. புரியுதுங்களா? அப்போ சாஸ்திரமோ சமயமோ காதல் திருமணத்துக்கு எதிர் இல்லை, கலப்பு திருமணத்துக்கும் எதிர் இல்லை. இந்த பிராமணன்கிற அங்கீகாரத்துக்கு யாரு அத்தாரிட்டி? அவர் அந்த வசிஷ்டர் திருமணம் செய்திருக்கிறது செருப்பு தைக்கக்கூடிய குலம். அதனால தான் அந்த சமுதாயத்துக்கு அருந்ததியர்னு பேரே இருக்கு. புரியுதுங்களா? அருந்ததி அந்த அவருடைய அம்பாளுடைய பேரில் தான் அவங்களுக்கு சமுதாயத்துக்கு அருந்ததியர்னு பேரே இருக்கு. அப்போது எங்கே நம்மளுடைய சமயம் வந்து நம்மளுடைய தேசத்தில் வந்து காதல் திருமணத்துக்கோ கலப்பு திருமணத்துக்கோ எதிராக இருந்திருக்கு.
புரியுதுங்களா? ஆக வந்து காதலர் தினம்ங்கிறது கலாச்சாரத்தை சீர்கழிப்பதற்காக வெளிநாட்டு சக்திகள் உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அது இருக்கக்கூடாதுன்னு தான் பெரும்பாலானவங்களுடைய காரணம், கருத்து. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.